தமிழ்நாட்டை வந்து கைப்பற்ற துடிக்கிறார்கள். எதற்காக இப்போது தமிழ்நாடு அவர்களுக்கு தேவையாக இருக்கிறது என்றால், நோகாம நொங்கு திங்கிறதுன்னு சொல்லுவான்ல, அப்படியாக இவர் நம்முடைய பிரதமர் அவர்கள் இந்தியாவை பத்தாண்டுகள் ஆட்சி செய்து எந்த மாநிலத்தையும் முன்னேற்றவில்லை. ஆனால் அவருடைய இரும்பு கரம் எத்தனை தான் நம்மை அடக்கினாலும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆட்சியில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதனால் இப்போது அவருக்கு நம்முடைய தமிழ்நாடு தேவையாக இருக்கிறது. இங்கிருக்கின்ற ஒவ்வொரு துளி மண்ணும் தேவையாக இருக்கின்றது. இங்கிருக்கின்ற ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் தேவையாக இருக்கிறார்கள் என்னும் போது நாம் நம்முடைய ஒன்றிய தலைவருக்கு, பிரதமருக்கு என்ன சொல்ல வேண்டும்? கோ பேக் மோடி என்று சொல்ல தேவையில்லை. ஏனென்றால் நாம் கொடுக்க போகின்ற அந்த நோட்டாவுக்கும் கீழேயான பூஜ்ஜியம் ஓட்டுகளை அவருக்கு தெரிவித்துவிடும். இங்கே கோ பேக் மோடி என்று சொல்வதை விட செயலில் செய்து காமிப்பவர்கள் தான் தமிழர்கள் என்று. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் அன்றைக்கு பிறந்த நாள் அன்றைக்கு ஒரு செய்தியை சொன்னார். நாம் அத்தனை பேரும் தெரிந்து வைத்திருந்தோம். என்ன செய்தி அப்படின்னா, பொதுவா பிறந்த நாளுக்கு நாம பரிசு கொடுப்போம்ல எல்லாருக்கும். அப்படியாக அவர் ஒரு பரிசை கேட்டார் தோழர்களே நம்மகிட்ட. என்ன பரிசு என்றால், மத்தியில் ஆட்சி மாற்றமே என் பிறந்த நாளுக்கான பரிசு என்று உரக்க சொன்னார் நம்முடைய தலைவர். இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களில் இருக்கின்ற முதல்வர்கள் எல்லாம் ஒன்றிய தலைவரை பார்த்து, ஐயா நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நாங்க உங்க காலடியிலேயே விழுந்து கிடக்கிறோம் என்பதான அடிமைத்தனத்தை பின்பற்றுகிற போது நம்முடைய முதல்வர் மட்டும்தான் நெஞ்சை நிமிர்த்தி சொல்கிறார், தோழர்களே, மத்தியில் ஆட்சி மாற்றமே எனக்கான பிறந்த நாள் பரிசு என்று. கூடுதலாக அவர் ஒன்றை சொல்லுகிறார், யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை விட யார் ஆட்சி செய்யக்கூடாது என்பது மிக முக்கியம் என்றால் எதற்காக நாம் அவ்வளவு குறிப்பாக இருக்கிறோம்? ஒன்றியத்தில் ஜனநாயகம் வர வேண்டும் என்றால், சர்வாதிகாரம் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்றால், நம்முடைய முதல்வர் கைகாட்டுகின்றவர் தான் அங்கே பிரதமராக அமர வேண்டும் என்பதற்காகத்தான் நாற்பதுக்கும் நாற்பது, அதுதான் ரொம்ப முக்கியம். சிந்தாமல் சிதறாமல் என்று சொல்வோம் இல்லையா, அப்படிப்பட்ட நிலையில் நாம் நாற்பது தொகுதிகளையும் வென்றெடுத்து நம்முடைய முதல்வருக்கு கொடுத்தால் அதுதான் இந்த பிறந்த நாளுக்கு தமிழர்களாகவும் தமிழச்சிகளாகவும் நாம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துக்கு வர்றப்போ நான் அப்படியே பயணம் பண்ணி வந்துட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த எம்என்சின்னு சொல்வோம்ல, பன்னாட்டு நிறுவனங்கள், அது எல்லாம் வரிசையா நம்முடைய சோழிங்கநல்லூர்ல கடை விரிச்சிருக்காங்கம்மா. அதுவும் அந்த இன்ஃபோசிஸ் சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம், அதே மாதிரி மேலை நாட்டு நிறுவனங்கள், மேலை நாட்டு மருத்துவமனைகள் என்று இந்த ஊரில் நம்முடைய தமிழ்நாட்டின் தொழில்நுட்ப தலைநகரம் எது என்று கேட்டால் நிச்சயமாக நாம் சொல்லலாம் சோழிங்கநல்லூர் என்று. அப்படிப்பட்ட சோழிங்கநல்லூரை உருவாக்கி இருக்கின்ற நம்முடைய தம்பி அரவிந்த் ரமேஷ் அவர்களுக்கும், இந்த நிலையை நாம் அடைவதற்கு நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் தான் நாம் மீண்டும் கைதட்டலால் பரிசினை கொடுக்க வேண்டும். சரி, இப்போ நம்ம முதல்வரை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கிறது? நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டா என்ன கேட்போம்? நல்லா இருக்கீங்களா, நலமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம்ல. அப்போ நேற்று ஒரு திட்டத்தை ஆரம்பித்தார் பாருங்கள் நம்முடைய முதல்வர், நீங்கள் நலமா என்கின்ற அந்த திட்டம். நீங்கள் நலமா என்கின்ற அந்த திட்டம் எப்போது வெற்றியடைந்த திட்டமாக மாறும் என்றால், நம்முடைய திமுகவின் அந்த தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றிய பின்பு நம்முடைய முதல்வர் நம்மிடம் கேட்கிறார், நீங்கள் நலமா என்று. மிக சமீபத்தில் செங்கோட்டைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் போயிட்டு வந்தேன், இந்த எல்லோருக்கும் எல்லாம் அந்த பரப்புரைக்காக. அப்போ நம்முடைய எளிய பெண்கள் அங்க வந்து உட்கார்ந்து இருக்காங்க. அவங்க கைய புடிச்சுக்கிட்டு என்கிட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்களுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வருதுமா, நம்முடைய ஸ்டாலின் பணம் அது அப்படின்னு சொல்லும் போது யோசித்து பாருங்கள் நல்லவர்களே, ஒரு ஆயிரம் ரூபாய் என்பது எப்படிப்பட்ட ஒரு ஆசுவாசத்தை நம்முடைய பெண்களுக்கு கொடுத்திருக்கிறது, எப்படிப்பட்ட ஒரு சுதந்திரம். இந்த சமூகத்தில் தான் சொன்னார்கள் பெண்களின் கையில் பணத்தை கொடுக்க கூடாது என்று. அதற்காக அவர்கள் என்ன செய்தார்கள்? நாமெல்லாம் என்ன செஞ்சிருக்கோம்? சின்ன சின்னதா அஞ்சும் பத்துமா கடுகு டப்பால, புளி டப்பால, அரிசி டப்பாலன்னு சேர்த்து வச்சோம்ல. நமக்கு ஒரு வெளியில அவசரமா போகணும், ஒரு ஐம்பது ரூபாய் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறப்ப கூட யார்ட்டையாவது போய் வீட்டுல இருக்கவங்கள்ட்ட எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் கொடுங்களேன், ஐம்பது ரூபாய் கொடுங்களேன்னு எத்தனை முறை நம்முடைய தாய்மார்கள் கையேந்தி இருக்கிறார்கள். அதெல்லாம் நம்ம போய் நம்ம முதல்வர்கிட்ட சொன்னோமா என்னைக்காவது? இல்ல இல்ல. ஆனால் நாம் சொல்லாமல் கூட நம்முடைய மனத்துடிப்பை அறிந்த ஒரு முதல்வர் யார் என்றால் நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் தான். பெண்கள் யாரும் அவர்கிட்ட போய் இது மாதிரி பிரச்சனைகளை சொல்லி இருக்க முடியாது. ஆனால் பெண்களுக்கு இப்படி ஒரு சுருக்கு கயிறு இருக்கிறது, அந்த சுருக்கு கயிற்றை நான் விடுவிப்பேன் என்று நம் கையில் பணத்தை புழங்க வைத்தார் அல்லவா? இந்த ஆயிரம் ரூபாய் இருக்கும்போது பெண்கள் எல்லாம் திரும்ப என்ன செய்யறாங்க? எனக்காக நெயில் பாலிஷ் வாங்கிக்கிறேன், எனக்காக லிப்ஸ்டிக் வாங்கிக்கிறேன், எனக்காக ஹை ஹீல்ஸ் வாங்கிக்கிறேன், அப்படியே வாங்குறோம். இல்ல இல்ல, என்னுடைய குழந்தைக்கு ஒரு வாய் பால் கூடுதலாக வாங்கி தர முடியும், என்னுடைய மகளுக்கு கூடுதலாக காய்கறி வாங்கி தர முடியும், எங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கான மருந்து மாத்திரைகள் நான் வாங்கி தர முடியும் என்பதாக அவர்கள் மீண்டும் குடும்பத்தை தான் நினைவுபடுத்தி தங்களுடைய செலவை செய்கிறார்கள் என்னும் போது அதற்காக நம்முடைய முதல்வர் கொடுத்திருக்கின்ற அந்த வார்த்தை இருக்கு பாருங்க. தமிழ்ல இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான வார்த்தைகளை நான் கடந்து வந்திருக்கிறேன். ஆனால் உலகத்திலேயே முதன்முறையாக மகளிரின் வேலையை, மகளிரின் உழைப்பை மரியாதை செய்து கௌரவப்படுத்தி அதற்கான உரிமை தொகை உங்களுக்கு நான் தருகிறேன் என்று நம்முடைய முதல்வர் கொடுத்திருக்கிறார் என்றால் எப்படிப்பட்ட வார்த்தை! அந்த நம்ம ஒரு உதவித்தொகை கொடுக்கிறோம், அதை வாங்கும் போது மனசு கூசக்கூடாது, ஏதோ பிச்சை போடுறாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்கு வந்துடக்கூடாது. தன்மானம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதானே நம்முடைய தந்தை பெரியார் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து. எனவே அந்த தன்மானத்தின் அடையாளமாக இது நான் உங்களுக்கு உதவித்தொகை தரல, நிதி உதவி கொடுக்கல, நீங்க நம்முடைய குடும்பங்களின் அடையாளமாக இருக்கிறீர்கள். உங்களுடைய இருபத்தி நான்கு மணி நேர உழைப்பால் தான் நம்முடைய குடும்பம் உயர்கிறது. அப்படிப்பட்ட உழைப்புக்கு நான் கொடுக்கின்ற உரிமை தொகை என்று சொன்னால் தாயுமானவர் என்பதை தவிர வேறு என்ன வார்த்தை நாம சொல்லிட முடியும்? இல்ல இன்னொன்னு கேக்குறேன், நாம எல்லாருமே பெரியவர்களே நீங்களே சொல்லுங்க, ஒவ்வொருத்தருக்கும் கனவு இருக்கும், வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு. முதல்ல ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீட்டுல இருப்போம். அப்புறம் உழைச்சு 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 ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு போவோம். அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு போவோம். ஆனா எந்த வீட்டுக்கு போனாலும் ஒரு வீடு இருக்குங்க. அந்த வீட்டுக்கான கடனை நாம் வாழ்நாள் முழுதும் திருப்பி கொடுக்கவே முடியாது. அது அம்பானி, அதானி, டாடா, பிர்லா கூட அந்த வீட்டுக்கான வாடகை கொடுக்கவே முடியாது. எந்த வீடு அது என்றால் மகளிரின், தாய்மாரின் கருப்பை என்கின்ற வீடு இருக்கிறது அல்லவா? அந்த கருப்பையில் இருந்துதான் நாம் அத்தனை பேரும் வந்திருக்கிறோம் என்றால் அந்த கருப்பை, ஒரு உள்ளங்கை அளவு இருக்கக்கூடிய கருப்பைக்கான வாடகையை எந்த கொம்பை இது வரைக்கும் கொடுத்திருக்கான் யோசிச்சு பாருங்க. அப்படிங்கும் போது அந்த கருப்பையை சுமக்கின்ற நெருப்பாக இருக்கின்ற நம்முடைய தாய்மார்களுக்கு நம்முடைய முதல்வர் செய்திருக்கின்ற மரியாதை தான் இந்த மகளிர் உரிமை தொகை. அப்புறம் விடியல் பயணம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது இன்னும் அழகான வார்த்தை. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் எப்படிப்பட்ட இலக்கியவாதி, கவிஞர், பேச்சாளர், படைப்பாளர் என்பதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். ஆனால் வார்த்தைகளிலேயே சமூக புரட்சியை செய்கின்ற ஒரே தலைவர் நம்முடைய முதல்வர் மட்டும்தான். வெறும் ஒற்றை ஒற்றை வார்த்தைகள், அதுல விடியல் பயணம். யோசிச்சு பாருங்களேன், வீட்டுல எல்லாருக்கும் இருக்கக்கூடியதுதான். மனத்தாங்கல் வரும், சண்டை வரும், வாக்குவாதம் வரும், டக்குன்னு வெளியில போகணும்னு நினைப்போம். ஆனா சுருக்கு பையில பார்த்தா பைசா இருக்காது இல்ல? அந்த மாதிரி நேரத்துல திரும்பவும் சண்டை போட்டவங்கள்ட்டயே போய் எனக்கு ஒரு பத்து ரூபாய் கொடு, இருபது ரூபாய் கொடு, நான் வெளியில போகணும்னு சொன்னா யார் கொடுப்பா? கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நேரத்துல மனசு அப்படியே பாறாங்கல்லாம் கணக்கும் தெரியுமா? யாருமே இல்லையா எனக்கு உதவி பண்ண, இப்படி மூச்சடைச்ச மாதிரி நான் இருக்கேனே, எனக்காக ஒரு சொட்டு மழை நீர் எங்க இருந்தாவது வந்துராதா அப்படின்னு நம்ம எல்லாம் பரிதவிச்சு போயிருப்போம்ல. அப்படியாக ஒரு சொட்டு மழை நீருக்காக நாம் ஏங்கி இருந்த போது உனக்கான பெருமழையாக நான் கொடுக்கிறேன் என்று நமக்கான விடியல் பயணம் என்ற ஒரு திட்டத்தை நம்முடைய முதல்வர் அறிவித்திருக்கிறார் என்றால், வரும்போது கூட பார்த்தேன் நிறைய பிங்க் பஸ். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளை மகளிர் தினம், உலக மகளிர் தினத்தை நாம் அனுசரிக்கிறோம். இந்த மகளிர் தினம் என்பதே பெண்களுக்கு சுதந்திரமும் விடுதலையும் கொடுப்பதற்கான ஒரு தினம், தன்மானத்தை கொடுப்பதற்கான ஒரு தினம் என்றால், அந்த மகளிர் தினமெல்லாம் வருவதற்கு முன்னாடியே நம்முடைய தமிழ்நாட்டில் ஏற ஏராளமான எக்கச்சக்கமான மகளிர் தினங்களை நமக்கு நம்முடைய முதல்வர் கொடுத்திருக்கிறார். தோழர்களே, எப்படிப்பட்ட அற்புதமான முதல்வர் பாருங்கள். அதுல கூடுதலா இன்னொன்னு சொல்ல, அந்த பெண்கள்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்க வீட்டுல எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுன்னா வாங்கி தர மாட்டாங்க, டூ வீலர் வாங்கி கொடுன்னா வாங்கி தர மாட்டாங்க, கார் வாங்கி கொடுன்னா கார் வாங்கி தர மாட்டாங்க. ஆனா நம்முடைய முதல்வர் தான் எனக்காக பிங்க் பஸ் வாங்கி கொடுத்திருக்காருமா. யோசிச்சு பாருங்க, வெறுமே சைக்கிள் ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கும், டூ வீலர் ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருக்கும். ஆனால் பல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பேருந்துகளை பிங்க் பஸ் என்று வாங்கி கொடுத்திருக்கிறார் நமக்காக. அதனால இப்ப என்ன சொல்றாங்க பெண்கள்லாம், எனக்கு பைசாவே வேண்டாம், நான் பாட்டுக்கு எங்க வேணா ஏறி, எந்த பஸ்ல வேணா ஏறுவேன். அது தவிர அது கொடுக்கிற சுகம் என்ன தெரியுமா? பெண்கள் அந்த பிளாட்ஃபாரத்துல வேலை பண்ற பெண்கள் இருக்காங்கல்ல, காய்கறி கூட சுமந்துக்கிட்டு பூ கூட சுமந்துக்கிட்டு, அவங்களுக்கு ஒரு இடத்துல அன்னைக்கு வியாபாரம் நடக்கல, வேற எங்கேயாவது அதை தூக்கிட்டு போகணும் அப்படின்னா திரும்பவும் ஒரு ஐம்பது ரூபாய் செலவு பண்ணி இன்னொரு பஸ் மாறுறதை விட இப்போது மிக இயல்பாக அவர்கள் அந்த பேருந்துகளில் ஏறி செல்கிறார்கள் என்னும் போது அது ஒரு மிகப்பெரிய தாயுமானவர் திட்டம் என்று நம்முடைய முதல்வர் அறிவித்திருக்கிறார். சரி, இதை கூட விட்டுறலாங்க. பெற்றோர்கள் இப்பெல்லாம் தெரியும், ஆண் பெண் கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போக வேண்டியிருக்கு. அந்த மாதிரி சூழல்ல பல வீடுகள்ல நம்ம பார்த்திருக்கோம், காலையில அறக்க பறக்க எழுந்து சமைக்க முடியாம அம்மாக்கள்லாம் அடுப்புல பாதி பாதியா அப்படியே இருக்கும். ஆனா டைம் ஆயிடுச்சு நான் போறேன் அப்படின்ட்டு அப்படியே போயிடுவாங்க. போகும்போது சொல்லிட்டு போவாங்க பொண்ணுகிட்ட, அந்த பொண்ணு எட்டு வயசு தான் இருக்கும், அவள்கிட்ட சொல்லிட்டு போவாங்க, அடுப்புல இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், நீ அதை ஆக்கி முடிச்சு தம்பிக்கும் தங்கச்சிக்கும் கொடுத்துட்டு நீயும் கட்டிட்டு எடுத்து ஸ்கூலுக்கு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா இப்போ அந்த பெண்கள் என்ன தெரியுமா சொல்கிறார்கள், அம்மா நான் வெளியில போய் வேலைக்கு போனா அங்க எனக்கு ஒரு வாய் சோறு கூட உள்ள போகாதுமா, ஏன்னா என் புள்ள சாப்பிடல, என் பொண்ணு சாப்பிடல, அவங்களுக்காக நான் எதையுமே செய்யாம வந்துட்டேன்னு பரிதவிப்பா இருக்கும். ஆனா இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நீ சமைக்கணும்னு கஷ்டப்படாதம்மா, எங்களை ஸ்கூல்ல ஸ்டாலின் சாப்பாடு போடுறாங்க, யோசிச்சு பாருங்க, ஸ்டாலின் சாப்பாடு போடுறாங்க, அதை நாங்க அங்க போய் சாப்பிட்டுக்கிறோம் என்றால் இதுதான் ஒரு தலைவன் செய்ய வேண்டிய சேவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். லீடர்ஷிப் என்றால் என்ன? Lead, a proper leader, a perfect leader will dream about a society and make way for that attaining that society அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்னுடைய சமூகம், என்னுடைய இனம், என்னுடைய தமிழ்நாடு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பது நம்முடைய முதல்வர் அவர்களின் கனவு. அப்படி ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? அது உணவிலிருந்து ஆரம்பிக்கிறது. உணவை அந்த சிறு குழந்தைகளுக்கு கொடுக்கும் போது அவர்கள் மிக மிக ஆரோக்கியமான எதிர்கால இளைஞர்களாக உருவாவார்கள். அதுதானே மிக முக்கியம். இவர்கள் இன்னும் வளர்ந்து பெரிய ஆளாகிறதுக்கு பத்து வருஷம் ஆகலாம், பதினஞ்சு வருஷம் ஆகலாம். ஆனால் அவர்கள் வளரும் போதே ஆரோக்கியமான குழந்தைகளை குழந்தைகளாக வளர்வார்கள். இதுலதான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். உத்தரப்பிரதேசத்துல ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை தன்னுடைய ஐந்தாவது பிறந்த நாளை கூட கொண்டாடுவதில்லை. ஏனென்றால் மால் நியூட்ரிஷன் என்று சொல்லப்படக்கூடிய உணவு சத்து குறைபாட்டால் அந்த பெண் குழந்தை இறந்து போகிறது. ஆனால் நம்முடைய முதல்வர் கொண்டு வந்திருக்கின்ற இந்த காலை உணவு திட்டத்தால் ஆண் குழந்தைகளும் சரி பெண் குழந்தைகளும் சரி மிக மிக ஆரோக்கியமான குழந்தைகளாக உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அதே போன்றுதான் அந்த மகள்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கல்வி உதவித்தொகை என்று சொல்கின்ற அந்த புதுமை பெண் திட்டம். எத்தனையோ பெண் நம்ம வீட்டிலேயே பெண் குழந்தைகள் இருப்பாங்க. செலவு ஜாஸ்தி ஆகுதுமா, நீ படிக்க வேண்டாம், ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடு, எத்தனையோ குழந்தை அம்மாக்கள் சொல்கிறார்கள். இல்லை என்று மறுக்கவே முடியாது. அந்த மாதிரி சூழல்ல நம்முடைய முதல்வர் சொல்றாரு, பெண் குழந்தையின் படிப்பை தடுக்க வேண்டாம், அவர்களுக்காக நான் ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு மாதமும் கொடுக்கிறேன் என்று ஒவ்வொரு மாசமும் ஒரு பெண் குழந்தையின் அக்கவுண்ட்ல, பேங்க் அக்கவுண்ட்ல ஆயிரம் ரூபாய் வந்து சேருது என்னும் போது அது அவளுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரமாக இருக்கிறது. சரி, இது பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தானா அப்படின்னு ஒரு சின்ன சலசலப்பு வந்தது இல்ல மக்கள் மத்தியில. ஆமா, பையங்களுக்கு ஏன் கொடுக்கல, அது எதுக்கு அப்படி ஒரு வேறுபாடு அப்படின்னு உடனே நம்முடைய முதல்வர் அதுவும் அப்படிதான். அரசு எந்திரம் என்பது எப்போதுமே காதுகள் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய முதல்வர் நாம் சொல்லுகின்ற அந்த மென்மையான வார்த்தைகளை கூட கேட்டு அதற்கேற்ற தீர்வுகளை கொடுக்கிறார். அந்த சின்ன பசங்க, நீங்க நல்லா படிங்க, காலேஜ் போகும்போது உங்களுக்காக நான் தமிழ் புதல்வன் திட்டத்தை கொடுக்கிறேன், அதற்காக ஆயிரம் ரூபாயை கொடுக்கிறேன் என்று அந்த குழந்தை, ஆண் குழந்தைக்குமான கல்வி உதவி தொகையை கொடுக்கிறார் என்றால் இப்படித்தான் நாம் அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. லேர்னிங் பண்ணும்போதே ஏர்னிங், லேர்ன் அண்ட் ஏர்ன்.
இல்ல earn while you learn என்கின்ற அந்த ஒரு திட்டம் இந்தியாவிலேயே முதன்முறையாக தமிழ்நாட்டில் தான் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. படிக்கும் போதே படிக்கிறதையே நீ வேலையா பண்ணு, உனக்கு அதுக்கு சம்பளம் நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இந்த மாதிரியான ஒரு புதுமை திட்டம் இந்தியாவில் வேற எங்கேயுமே கிடையாது. இப்படியாக நம்மை அந்த பொருளாதார சிக்கலில் இருந்து விடுவித்து விடுவித்து நம்முடைய கனவுகளை அடைவதற்கான ஒரு வல்லமையை நமக்கு கொடுக்கின்றார் நம்முடைய முதல்வர் என்னும் போது அவருக்கு நாம் எப்படி திருப்பி செலுத்த வேண்டும் என்றால், அவர் பிறந்த நாள் பரிசாக ஒன்றே ஒன்றுதான் கேட்டார், நாற்பதுக்கும் நாற்பது என்கின்ற அந்த உத்தரவாதத்தை நாம் அத்தனை பேரும் கொடுத்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர் கை காட்டுகின்றவர் தான் தில்லியில் பிரதமராக வர வேண்டும் என்கின்ற அந்த நிலையை உருவாக்குவோம். இல்லை என்றால் அந்த பக்கத்திலிருந்து வருகின்ற அந்த மதச்சார்புள்ள விஷப்பாம்புகள் நம்முடைய தமிழகத்தை காவு வாங்க காத்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய பிரதமர் பிளைட் பாஸ் எடுத்து வச்சிருக்கார். தினம் தினம் டெல்லியில இருந்து இங்க வந்துட்டு இருக்காரு. இருபத்தி ரெண்டாம் தேதி திரும்ப வர போறாராம். இவருக்கு வேற வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போதான் அவருக்கு நம்மள கண்ணுக்கு தெரியுது. ஜனவரி மாதம் வெள்ளத்திலையும் புயல்லையும் நம்ம கிடந்தப்போ நம்முடைய முதல்வர் எத்தனை முறை எங்களுக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி தேவை என்று கேட்டார். இது வரைக்கும் கொடுத்திருக்காரா? ஒரு பைசா கூட கொடுக்கல, முப்பத்தேழு பைசா கூட கொடுக்கல. ஆனால் நிதியமைச்சர் சொன்னாங்க, உங்களுக்கு சாமர்த்தியம் இருந்தா சமாளிச்சுக்கோங்க அப்படின்னாங்க. நம்முடைய நம்முடைய முதல்வருக்கு இல்லாத சாமர்த்தியமா? நீங்க கையை இறுக்கி மூடி வைத்திருந்தால் கூட நான் என்னுடைய மனசு என்கின்ற கஜானாவிலிருந்து என்னுடைய தமிழ் மக்களுக்கு அன்பை அள்ளி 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 கொடுப்பேன் என்று நமக்கான நிவாரணத் தொகையை கொடுத்தார் என்றார். இதுதான் உண்மையான தலைவன். தன்னுடைய நண்பர்களுக்காக மட்டுமே இந்தியாவை சுரண்டி கொடுக்கின்றவர் ஒன்றிய தலைவர். நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்காக தன்னுடைய கஜானாவில் இருந்து எல்லாவற்றையும் எடுத்து கொடுக்கின்றவர் நம்முடைய தமிழக முதல்வர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் இனிமேலும் நம்முடைய ஒன்றிய தலைவர் தமிழ்நாட்டுக்கு வருவார். தேர்தல் முடியும் வரைக்கும் நாம் அத்தனை பேரும் அவருக்கு வெறும் எண்ணிக்கை தான். நீங்க ஓட்டர் லிஸ்ட் நம்பர் இது, நீங்க ஓட்டர் லிஸ்ட் நம்பர் இது, இப்படின்னு நம்மை வெறுமை எண்ணிக்கையாக பார்க்கிறார், மனிதர்களாக பார்க்கவில்லை. ஆனால் நம் ஒவ்வொருவரையும் மானமுள்ள தமிழனாகவும் தமிழச்சியாகவும் பார்க்கின்றவர் நம்முடைய முதல்வர் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அவர் கொடுக்கின்ற திட்டங்கள் கூட சுயமரியாதை திட்டங்களாக இருக்கின்றன என்னும் போது நம்முடைய முதல்வர் மீண்டும் சொல்வோம், பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு வாழ்ந்து நம் தமிழகம் மட்டுமல்ல இந்த உலகத்துக்கே அவர் சூரியனாக மாற வேண்டும். இது உதய சூரியன் நம் ஒவ்வொருவரின் இதய சூரியன் என்று இனிமேல் உரக்க சொல்லுவோம். உதய சூரியன் நம் ஒவ்வொருவரின் இதய சூரியன். அந்த இதய சூரியன் இந்த இருட்டான வெளிச்ச இந்த இருட்டான இரவிலும் கூட வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது, இனிமேலும் கொடுக்கும். அப்படிப்பட்ட இதய சூரியனை, உதய சூரியனை நமக்கு உருவாக்கி கொடுத்த நம்முடைய தந்தை பெரியாரிலிருந்து ஆரம்பித்து நம்முடைய பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர், நம்முடைய முதல்வர் இன்னும் பல்லாண்டு சூரியன்களாக இருந்து நமக்கு வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.